அடேங்கப்பா, 2000 கிலோமீட்டர் துல்லியமா அடிக்கிற ஏவுகணைய ரயில்லே வச்சு இந்தியா டெஸ்ட் பண்ணிருக்கா. உலகத்திலேயே இந்த லிஸ்ட்ல நாம தான் இப்போ லேட்டஸ்ட். நம்ம அக்னி-பிரைம் ஏவுகணை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இப்போ பெரிய சாதனை பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிற டார்கெட்டை பிசிறு தட்டாம துல்லியமா அடிச்சு தள்ளி இருக்கு. அதையும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நார்மலா லான்ச் பண்ற மாதிரி இல்லாம ஒரு ஸ்பெஷல் ரயிலில் வச்சு ஏவி இருக்காங்க. இதுதான் இங்கேயே பெரிய ட்விஸ்ட். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் இந்த வெற்றியை பாராட்டியிருக்கார். இது எதுக்கு இவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த ஏவுதள ரயில் சிஸ்டத்தை நாம எங்க வேணும்னாலும் எந்த முன் ஏற்பாடும் இல்லாம இந்திய ரயில்வே நெட்வொர்க்ல எங்க வேணும்னாலும் கொண்டு போய் சட்டுன்னு ஏவ முடியும். இது நம்ம ராணுவத்துக்கு கிடைச்ச ஒரு பயங்கரமான பலம். அதுவும் பாகிஸ்தானோட கொஞ்சம் உரசல்கள் இருக்க இந்த நேரத்துல நம்ம படைக்கு ஒரு அதிகப்படியான நம்பிக்கை கிடைச்சிருக்கு. இந்த அக்னி-பிரைம் அணுகுண்டுகளை கூட சுமந்து செல்லும் திறமை கொண்டதுப்பா. சாதாரணமா ஏவப்படுற ஏவுகணை இல்ல, ரயிலில் வச்சு லான்ச் பண்ற இந்த டெக்னாலஜி நம்ம இந்தியாவை இந்த மிகச்சிறிய நாடுகளின் பட்டியல்ல இணைச்சிருக்கு. டெக்னாலஜியில நாமளும் இப்போ ஒரு அடி மேலே போயிட்டோம்னு சொல்லலாம். நம்ம பாதுகாப்புக்கு இப்படி ஒரு பலம் கிடைச்சது. எப்படி பாக்குறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.